அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari Wins channel. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வெளியான உலக புகழ்பெற்ற ஹாலிவுட் இயக்குனரான டேவிட் ஃபின்ச்சரோட கல்ட் கிளாசிக் பட டைட்டிலான ஒரு ஃப்ளை Fight club, இந்த டைட்டில் தான் இந்த படத்துக்கு வச்சுருக்காங்க. டைரக்டர் Lokesh Kanagaraj ஓட டெபுட் டைரக்ஷன், உரியடி படத்தோட ஹீரோ Vijayakumar ஹீரோவாக நடிச்சிருக்க படம், டெபுட் இயக்குனர் இயக்கியிருக்க படம், இப்படின்னு ஏகப்பட்ட ஹைப்பு கூட்டி இந்த வாரம் ரிலீஸ் ஆகியிருக்க படம் தான் Fight கப் கிளப். இசைஞானியோட one of the evergreen background song அப்படின்னு சொல்லி பேசப்பட்ட அந்த பாடலான En jodi manja kuruvi, அந்த பாட்டை வந்து ரீமிக்ஸ் பண்ணி டைட்டிலில் ட்ரைலரில் விட்டுருந்தாங்க. அப்போவே கவனம் ஈர்த்துச்சு. ஸோ இப்படி பல எதிர்பார்ப்புகளை கூட்டியிருந்த இந்த ஃபைட் கிளப்போட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுதா இல்லையான்னு டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ரிவ்யூன்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தளத்தை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த தளத்தில் நம்ம புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டர்களில் வரும்போது, அதுக்கப்புறம் தேட்டர்களில் முடித்து ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஜட்ஜ் பண்ணுறதுக்கும். அதனால் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் ஃபீட்பேக் கன்க்ளூஷன் எல்லாத்தையும் பார்க்கலாம். படத்தோட கதை என்னென்னா, வட சென்னை பகுதியில் சிறந்த குத்து சண்டை பிளேயராக வர்ற கார்த்திக் சந்தானம் அவர் வந்து அந்த ஏரியா அந்த சின்ன பசங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுத்து ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு நினைக்கிறாரு. அவங்களெல்லாம் ஒரு நெறிப்படுத்தி நல்ல வழி கொண்டு போகணுன்னு. அதுக்கு நேர்மாறாக அங்கே அந்த ஏரியாவில் அவருக்கு தம்பியாக இருக்கிறவரும் அவர் கூட சேர்ந்து தம்பியாக வர அவினாஷும் அவர் கூட இன்னொருத்தர் சங்கர் தாஸும் லோக்கலில் வந்து போதைப் பொருள்லாம் வந்து கஞ்சா போன பொருள்கள்லாம் வந்து அந்த பொட்டலம்லாம் வந்து விற்கிற மாதிரி ஒரு தொழில் செஞ்சுட்டு வராங்க. அந்த தொழிலில் வந்து அந்த ஏரியா பசங்களை ஈடுபடுத்துறதுக்கும் போதைக்கு அவங்கள அடிமைப்படுத்தி அவங்கள வந்து தன்னோட பிஸ்னஸ்க்கு வந்து பகடைக்காயாக பயன்படுத்திக்க முயற்சி செய்கிறாங்க. இதை பார்த்துட்டு வெறுப்பாகிற அந்த கார்த்திக் சந்தானம் வந்து அவங்கள வந்து எதிர்காலத்தை வந்து கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கூடயும் சண்டை போடுறாரு. இதனால் அவங்க கோவப்பட்டு அவங்கள பழி வாங்கி அந்த கார்த்திக் சந்தானத்தை வந்து கொன்னுடுறாங்க. இந்த கொலையில் சம்மந்தப்பட்ட கார்த்திக் சந்தானத்தோட சொந்த தம்பியான அவினாஷை வந்து பகடைக்காயாக்கி அந்த சங்கர்தாஸ் வந்து அவர் ஜெ ஜெயிலுக்கு அனுப்பிடுறாரு. அவினாஷை அனுப்பிட்டு சங்கர்தாஸ் வந்து இதை அந்த அந்த அனுதாபத்தை பயன்படுத்தி எலெக்ஷனில் நின்று பெரிய ஆளாயிடுறாரு. கவுன்சிலர் ஆகி அரசியல்வாதியாகவும் பேர் பெற்று ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுறாரு சமூகத்தில். அப்போ ஜெயிலேருந்து திரும்புகிற அவினாஷ் வந்து அண்ணனையும் கொன்று தனியாக அந்த இதில் மாட்டி விட்டு அந்த சங்கரதாஸை கொலை செய்கிறதுக்கு முடிவெடுத்து நேரடியாக களத்தில் இறங்காமல் வஞ்சகமாக அந்த ஃபுட்பால் பிளேயரை வர நினச்சி அந்த பெஞ்சமினோட ஸ்டூடெண்ட்டாகவும் ஃபுட்பால் பிளேயராகிற கனவோடையும் சுற்றிக்கிட்டு இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் காலேஜ் முடிச்சுட்டு இருக்க ஹீரோ Vijayakumar ஐ வந்து தூண்டி விட்டு இந்த இதில் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் தூண்டி விட்டு காரியம் சாதிக்க வந்து மூவ் பண்ணுறாரு கேம்ஸை. ஸோ இறுதியில் வந்து அவினாஷோட திட்டம் பளிச்சுதான். அந்த அரசியல்வாதியான Sankara thas கொல்லப்பட்டாரா, அந்த ஃபுட்பால் பிளேயரை வர விரும்பிய அந்த Vijayakumar ஓட எதிர்காலம், ஹீரோ Vijayakumar ஓட எதிர்காலம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் பரபரப்பான பேலன்ஸான மிச்ச கதை. இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். ப்ளஸ்ன்னு பார்த்தா படத்தோட டெக்னிக்கலையும் தான் படத்தோட ப்ளஸ். ஏன்னா படம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ப்ரெடிக்டபுளான கதைக்களமான ஒரு இது. அது டெக்னிக்கல் டீமால் ரசிக்க வச்சுருக்காங்க. Camera man Leon Britto, music director Vasantha, editor Kirubakaran, இவங்க மூணு பேரும் படத்தை வந்து பில்லர் மாதிரி தாங்கி பிடிச்சி இந்த ஸ்டோரியை வந்து ரசிக்க வைக்கிறாங்க தேட்டரில் மக்களை. அது இல்லாமல் தேட்டர் மெட்டீரியலாகவும் ரசிக்க வைக்கக்கூடிய அளவில் இருக்குது. டைட்டில் சாங்கு ஸ்டார்டிங்லேயே அந்த ரீமிக்ஸ் ஆன En jodi manja kuruvi அந்த பிஜிஎம் வரும்போது தேட்டரே அதிருது. பார்க்கவும் நல்ல ஒரு வைப்ஸு. எயிட்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்கன்னா அந்த ஃபீலை உணர முடியும். ஏன்னா அந்த பாட்டு இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் என்றைக்குமே எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பாட்டு வந்து எவர் கிரீனான இசைஞானி பேர் சொல்கிற பாடல்களில் ஒன்று. அந்த பாட்டு கொடுக்குற வைப்ஸு சிறப்பாக இருக்கும். அது தேட்டரில் பார்த்தீங்கன்னா தான் அந்த எஃபெக்ட் தெரியும். அந்த டியூன் வந்து படத்தில் ஆரம்பத்துலேயும் வரும். அது இல்லாமல் நடுவில் ஒரு அந்த விநாயகர் சதுர்த்தி டயத்துலேயும் வரும். பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் படத்தை பார்த்து நீங்களே அது பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. அப்புறம் பாடல்கள், ஃபைட்டு, பிஜிஎம்னு பட்டையை கிளப்புறாங்க. மியூசிக் டைரக்டர் எதோட பங்கு இதில் அதிகம். அந்த பிஜிஎம்மில் இந்த டைட்டில் சாங்கோட ரீமிக்ஸ் பிஜிஎம், அப்புறம் பாடல்கள், ஃபைட் பிஜிஎம் எல்லாத்துலேயும் மியூசிக் டைரக்டர் Govind vasantha அவரோட ட்ரேட்மார்க்கை பதிச்சிருக்கணும்னு சொல்லலாம். அது இல்லாமல் எமோஷன் சீன்லேயும் நல்ல ஒரு மியூசிக் போட்டு அவரோட பங்கை சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது அது இல்லாமல் கேமராமேனோட பங்கு முக்கியமானது. Cameraman Leon Britto, theatre shots, அப்புறம் தளபதி சூப்பர் ஸ்டார் தளபதி படத்தோட பேக்ரவுண்டில் வர அந்த ஃபைட் சீனு தேட்டரில் நடக்கிற மாதிரி காண் காமிக்கப்பட காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் அந்த சீனு. அப்புறம் ஷில் அவுட் ஷாட்ஸு, கிளைமேக்ஸில் வந்து பேனிங் ஷாட்ஸு, ஆட்டோலேருந்து ஒரு நாலு பேர் இறங்கும்போது தலை மட்டும் தெரிகிற டாப் ஆங்கிள் ஷாட்ஸு, அப்புறம் ஃபைட் சீனில் வந்து கூடவே கேமரா ஓடுற மாதிரி ஒரு ஃபீலிங் வர அளவுக்கு மிரட்டியிருக்காரு கேமராமேன் லியோன் பிரிட்டோ அவர்கள். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் எடிட்டர் கிருபாகரன் அவரோட பங்கும் படத்தில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா படத்தில் linear shots, non linear shots ரெண்டுமே கலந்து மிக்ஸ் பண்ணி வர சீன்கள்லாம் நிறைய இருக்குது. அது கரெக்டாக ஜிங்க் ஆகலைன்னா கஷ்டம். இந்த படத்தில் அது வந்து ஜிங்க் பண்ணி ஒரு ஒரு க நல்ல ஒரு ஃபோர்ஸான நல்ல ஒரு கஷ்டமான ஜாபை வந்து ஈஸியாக பண்ணி படத்தை ரசிக்க வைக்கிறாரு. முக்கியமாக அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த பேனிங் ஷாட்ஸு, அதாவது ரெண்டு பேக் ட்ராப்பில் நடக்கிற கொலையும் வந்து ஒரே சீனில் வர வச்சுருப்பார். படம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், சொன்னால் ரிவீல் ஆகிடும். அது ஒரே ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வர மாதிரி பண்ணியிருப்பார். அது வித்தியாசமான சிறப்பான முயற்சி, பார்க்கறதுக்கே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது எப்படி ஒரே டிக்கெட்டில் ரெண்டு படம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட். நீங்கள் பாருங்கள், படத்தை பார்த்துட்டு தெரியப்படுத்துங்க.
இது இல்லாமல் இன்னொரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபருக்கு நம்ம ஸ்பெஷல் கிரெடிட் கொடுத்தாகணும். டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படத்தில் ஃபைட்டு நிறைய இருக்குது. அது சிறப்பாக ரசிக்கிற அளவு பண்ணியிருக்காரு. படத்தில் பெரிய பெரிய ஆயுதங்கள் ஃபைட்டோட அடிதடி கை கலப்பு மாதிரியான காட்சிகள் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக அந்த பஸ் டே அப்போ வர மாதிரியான ஃபைட்டான பஸ் ஃபைட்டு அதெல்லாம் ரியலாக இருக்குது. அப்புறம் அந்த காலேஜ் ஃபைட்டு, காலேஜில் வந்து அந்த எக்ஸாம் எழுதும்போது வர ஒரு ஃபைட்டு, கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வர சீன், அதெல்லாம் ரசிக்கிற அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபர். அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். புது இயக்குனர் Abbas Rahmath, அவர் வந்து நல்ல ரசனையான இயக்குனர்னு தெரியப்படுது. புது இயக்குனர் மாதிரி இல்லாமல் படத்தில் வந்து பல வித்தியாசமான வா ஃபேக்டர்ஸ்லாம் வச்சு பண்ணியிருக்காரு. ரெட்ரோ பிஜிஎம்மான அந்த En jodi manja kuruvi, அந்த விக்ரம் படத்தோட பழைய அந்த விக்ரம் படத்தோட கிளாசிக் அந்த சாங்கோட ரெட்ரோ பிஜிஎம், அப்புறம் பஸ் டே செலிப்ரேஷன் அப்போ வர ஃபைட்டு, அப்புறம் ஸ்கூல் லைஃபு காலேஜ் லைஃபு, பிரேமம் படத்தில் வர மாதிரி ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃபு, மலையாள பிரேமம் படம் மாதிரி, அப்புறம் தெலுங்கில் நாகார்ஜுனா நடித்து தமிழ்லேயும் சூப்பர் டூப்பர் ஹிட்டான எயிட்டிஸில் வந்து உதயம் படத்தோட வைப்ஸை நினைவுபடுத்துகிற மாதிரி ஆக்ரோஷமான அந்த ஸ்கூல் ஃபைட்ஸு காலேஜ் ஃபைட்ஸுன்னு நிறைய ஃபேக்டர்ஸ்லாம் வச்சு வா ஃபேக்டர்ஸ்லாம் வச்சு பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள். ஏன்னா இது ப்ரெடிக்டபிள் ஸ்டோரியாக இருந்தாலும் அதை கையாண்ட விதத்தால் மேக்கிங்கால் தனித்து தெரியார் புது இயக்குனர் Abbas Rahmath. வாழ்த்துக்கள். படத்தில் மெயினாக செலக்டிவான படங்களை செலக்ட் பண்ணுற ஹீரோ Vijayakumar, உரியடி Vijayakumar னா எல்லாருக்கும் தெரியும். சிறப்பாக பண்ணியிருக்காரு கேரக்டர். உடம்பு நல்லா இந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி வருங்காலத்தில் ஆக்ஷன் ஹீரோ வர அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு. எப்படி வடசென்னையில் தனுஷ் அவர்கள் சிறப்பாக பண்ணியிருந்தாரோ அந்த மாதிரி ஒரு வடசென்னை பையனை பிரதிபலிக்கிற மாதிரி கேரக்டரு. அவரோட வாய்ஸும் நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்ல ஒரு ரொம்ப ஷட்டிலாக நிதானமாக பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸில் வந்து விஸ்வரூபம் எடுக்கிற காட்சியெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காரு. நல்ல ஸ்கோப் இருக்குது வருங்காலத்தில், அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். வில்லன்களாக வர்ற அந்த Sankara thas, சரவணவேல் இவங்களும் மிரட்டியிருக்காங்க. எல்லா கேரக்டரும் அவங்க கேரக்டர் கொடுத்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் மோனிஷா வந்து அவங்களும் நல்லா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் நல்லா இருக்குது. ஆனால் படத்தில் கொஞ்சம் சீன்ஸில் வராங்க. நிறைய பேர் புதுமுகமாக இருக்கிறதால படத்தில் வந்து எந்த ஒரு இமேஜினேஷன் சிக்காமல் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு, தேடி பார்க்குற அளவுக்கு, சர்ச் பண்ணுற அளவுக்கு அவங்க சிறப்பான நடிப்பு இருக்குது. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், நடிகர் நடிகைகள் எல்லாருக்கும். மைனஸே இல்லையா சார்னா இருக்குது. மைனஸ்ன்னு பார்த்தா படம் ஃபுல்லாக வந்து இப்போ சிகரெட் பிடிக்கிற மாதிரி சீன்ஸு, கஞ்சா சீன்ஸு, அடிதடி வன்முறை இதெல்லாம் நிறைய இருக்குது. இது வந்து லேடிஸ் குழந்தைங்கள்லாம் பார்க்கறதுக்கு உகந்த படம் இல்லை. ஏ சர்டிஃபிகேட் படம் தான் இருந்தாலுமே ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து லாஜிக் மிஸ்டேக் கொஞ்சம் நிறைய இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன்னு ஒன்று இல்லை, ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அங்கங்கே வெட்டிக்கிறாங்க, அடிச்சிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. அந்த சீனில் ஒரு சீனில் கூட போலீஸ்க்கு போகிற மாதிரியே இல்லை. அது இல்லாமல் அந்த காலேஜ் படிக்கிற மாதிரியும் ஸ்கூலில் படிக்கும்போதும் வந்து அடிதடி முடிஞ்சுமே அந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுத விட்றாங்க. அது எப்படின்னு தெரியல. அதுக்கு ஒரு லாஜிக்கலாக ஸ்கூலில் இல்லை காலேஜில் கூப்பிட்டு கண்டிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சு பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் லாஜிக் வந்து சரி வந்திருக்கும். இவ்வளோ அடிதடிக்கு அப்புறமும் பேப்பரில் வர அளவுக்கு ஒரு பஸ் டே மாதிரியான செலிப்ரேஷன் டயத்தில் சண்டைகள் நடந்தும் அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்காம வர சீன்கள்லாம் கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக் என்ன அளவில் படுது. அதெல்லாம் படத்தில் நிறைய கேரக்டர் வந்து புகை மது அருந்துற மாதிரி வர சீன்ஸ்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அது இல்லாமல் ஹீரோயின் வந்து ஃபஸ்ட் ஹாஃப்லேயே காணாமல் போயிடுறாங்க. அந்த சீனை கொஞ்சம் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் பிரேம மாதிரி கொஞ்சம் சீன்ஸை சேர்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் ஃபீல் குட்டாக போயிருக்கும்.
அந்த போர்ஷன்ஸ் குறைச்சி அதிகப்படுத்தி ஃபைட் சீனை குறைச்சிருக்கலாம் அதுக்கு பதிலாக. அது இல்லாமல் படம் வந்து ஏற்கனவே தமிழில் வெளிவந்த படங்களான சுப்பிரமணியபுரம், உதயம், வடசென்னை இந்த படக்காட்சிகள்லாம் நினைவு வருது. அது இல்லாமல் வடசென்னைனாலே அடிதடி, வெட்டுக்குத்து இந்த மாதிரி ஃபார்முலா கொஞ்சம் இடிக்குது. அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து அந்த அவினாஷோட கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட அந்த சுப்பிரமணியபுரத்தில் வர அந்த சமுத்திரகனி அவர்கள் கேரக்டர் மாதிரியே கொஞ்சம் ஒத்து போகுது. கிட்டத்தட்ட அதே மாதிரி பழி வாங்குற மாதிரி ஒரு சீன்ஸு. இதெல்லாம் அந்த லாஜிக் மிஸ்டேக்லாம் என்னோடய அபிப்பிராயம். நீங்கள் படத்தை பார்த்து நீங்களே அது என்னென்னு பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து எப்படி இருக்குன்னா ஒன் டைம் வாட்சபிள். ஏன்னா படத்தோட ஸ்ட்ராங்கான டெக்னிக்கல் வாவ் ஃபேக்டர்ஸ்க்காக ஒன் டைம் பார்க்கலாம். குறிப்பாக அந்த இசைஞானி பிஜிஎம்மில் வர அந்த டைட்டில்லேருந்து நடுவில் ஒரு அந்த ரெட்ரோவில் அந்த விநாயகர் சதுர்த்திக்கு மாதிரி வர சீன்லேயே அந்த அந்த சாங்ஸு ரீமிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டான்ஸ் ஸ்டெப் நல்லாயிருக்கும். ஏடிஸ் கிட்ஸுக்கு அது வந்து கூஸ் பம்பாக இருக்கும். மொத்தத்தில் இது வந்து ஏ சர்டிஃபைட் படம். சண்டை காட்சிகள் நிறைய இருக்குது, வன்முறையும் இருக்குது. ஸோ இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற காலை நீங்களே எடுத்துங்க. இதான் அந்த படத்தோட Review. வேறு ஒரு திரையம்சம் நான் முன்னாடி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.